படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில். படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊரில்.
வணக்கம், என் பெயர் வந்து ரவிக்குமார். எனக்கு வந்து சங்கரன்கோவில் பக்கத்தில் உள்ள பெருங்கோட்டூர் கிராமத்தில் இருக்கோம். திருவேங்கடம் தாலுகா, தென்காசி மாவட்டம். நான் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மல்லிகைப்பூ சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பூ மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்ஸு, இலைப்பேனு, இந்த செம்பேனு இதெல்லாம் ஒரு அட்டாக் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தனகா கம்பெனியில் வந்து இந்த மருந்து டிசைன் மருந்து கொடுத்தாங்க. இந்த மருந்து அடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த திருப்ஸு எல்லா சார்ந்த பூச்சிகள் எல்லாமே வந்து நூறு சதவீதம் கண்ட்ரோல் ஆயிருச்சு. அதனால் நீங்களும் எல்லோரும் வாங்கி இந்த டிசைன் மருந்தை பயன்படுத்துங்க. எல்லாத்துக்கும் நல்லா மகசூல் வரும். பூ எல்லாமே நல்லா பாலிஷாக நல்லா பரும்பெரும் பூவாக வருது. அதனால் இந்த மருந்தை வாங்கி நீங்களும் பயன்படுத்துங்க. அரும்பு வந்து செடியில் வந்து இப்போ நிறைய அரும்புகளும் செடியில் கெட்டுது. இதுக்கு முன்னாடி அடித்த மருந்தெல்லாம் இந்த மாதிரி ரிசல்ட் கிடையாது. ஆனால் இப்போ உள்ள அந்த டிசைன் மருந்து பிறகு செடி எல்லாமே பூ நிறையா பூக்கள் வருது. பூவும் நல்லா பாலிஷாகவும் இருக்குது. நீங்களும் வாங்கி இதை அடித்து பயன்பெறுங்க. ரொம்ப நன்றி.
தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா அழகாபுரி கிராமம். பேர் வந்து மகேந்திரன். நான் பத்து வருஷமாக மல்லி சாகுபடி செஞ்சுட்டு வர்றேன். இதுக்கு முன்னாடி அடித்த மருந்தை விட இப்போ தனுகா கம்பெனிலேருந்து லெனோவோன்னு சொல்லி மருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து அடித்த பிறகு புழு நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. ப செடி வந்து நல்லா பச்சை அடர்த்தி ஆகிருக்கு. நல்லா கண்ட்ரோல் கிடச்சிருக்கு. பூ அதிக மகசூல் வந்துக்கிட்டு இருக்கு. ஈல்டு வந்து அதிகமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. மல்லியில் வந்து கொசு, இந்த கரை இது எல்லாமே எடுத்து நல்ல ஒரு பூ வந்து பருவட்டாக கொடுத்துருக்கு. இந்த லெனோவோ மருந்து அடித்த பிறகு. அதுக்கு முந்தாள் நான் மருந்து அடித்த பிறகும் கேட்கல. இது அடித்த பிறகு தான் கண்ட்ரோல் ஆகி நல்லா மல்லி வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சம்மைங்க வந்து ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன். சம்மை சம்மைக்கு வந்து இந்த மருந்து அடித்த பிறகு தான் எனக்கு வந்து அதிகமான பூவே வந்திருக்கு, ஈல்டு கிடச்சிருக்கு. அதே மாதிரி வெங்காயம் சாகுபடி செஞ்சுருக்கேன். வெங்காயத்துக்கும் அதே மாதிரி இந்த மருந்து அடித்த பிறகு புழு கண்ட்ரோல் ஆகிருக்கு. இந்த தண்டு புழுவெல்லாம் வந்து இது அடித்த பிறகு கண் கண்ட்ரோல் ஆகிருக்கு.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் மைக்ரோ சூப்பர் வந்து உயிரி உரம்னால பக்கம் நல்லா அடிக்கும். அதுக்கே மூணு மாதம் தான்.
மூணு மாசத்துல இவ்வளோ வந்திருக்குங்களா?
மூணு மாதம் தான் அதனுடைய இது வளர்ச்சிளவுலேயே அடி உரம் போடணும், டிஏபி. ரெண்டாவது உரம் வந்து மைக்ரோ சூப்பரு மிக்சடு உரம். மையமன் சேமியா வந்து சேமியாலே அது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற கம்பெனி பிராண்டடை விட ஈஎம்என் சேமியா வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து ஒரு இருபத்தஞ்சி நாள் கழித்து கவர் லிக்விட் அடிக்கணும். ஆமாம், ஒரு ஒரு டோஸ் கொடுக்கணும் கண்டிப்பாக. மொத்தத்துக்கு ரெண்டு டோஸ் அடிக்கணும். ஃபஸ்ட்டு டோஸ் வந்து ஈஎம்என் சேமியா, அதுக்கு பிறகு செகண்ட் டோஸ் வந்து கவர் லிக்விட்.
அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த பூ எடுக்கிற கண்டிஷனில் வந்துருச்சுன்னா அடிக்க வேண்டாம், மருந்து அடிக்க வேண்டாம்.
என் பேர் சொரிமுத்து, தெற்குப்புதூர், வ வடக்குப்பூர் போஸ்ட்டு, தெற்குப்புதூர், தென்காசி மாவட்டம். இந்த ந நனைவோன் மருந்து அடித்த பிறகு எனக்கு சுருட்டை பழமே பூவே பிடிக்காம இருந்தது. பூவெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு, காய் நல்லா இறங்கியிருக்கு. அந்த மருந்து வந்து சுருட்டெல்லாம் இப்போ நல்லா தெளிவாக மாறிருக்கு. அந்த மருந்தால் நமக்கு நல்ல லாபங்கள் இருக்குது. நீங்கள் அதை அடித்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல லாபம் ஈட்டி தரும். பயன்படுத்தி பார்க்கையில உங்களுக்கு அதில் உள்ளது மாசல் எப்படி வருது, என்ன அது இந்த மருந்தை வச்சு நமக்கு நல்ல லாபம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மருந்து வந்து எனக்கு அந்த நனைவோன்கிற மருந்து வந்து கழுகு போட்ட படம் அந்த மருந்து வந்து இப்போ அப்போ இதுன்னு இப்போ அடித்த பிறகு எனக்கு நல்லா மாசல்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் விவசாயிகிட்ட பூரா சொல்லியிருக்கேன். அவங்ககிட்டையும் சொல்லி இந்த கடையில் வாங்கி நானே வாங்கி கொடுத்துருக்கேன். கழுகு போட்ட படத்தை மருந்து வாங்கி நீங்களும் உபயோகித்து பண்ணுங்கள். மிக்க நன்றி.